உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். இளம் எழுத்தாளரும் கவிஞருமான திரு கிருஷ் பாலா அவர்களுடைய balaveenamana idhayam புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய காணொளிகள்ல இந்த புத்தகத்திற்கு கூடிய சில முக்கியமான கவிதைகளை பத்தி நம்ம விமர்சித்து அதை விவாதிச்சு காணொளியாக பதிவு செஞ்சு இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொளியினுடைய லிங்க் இந்த காணொளியினுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்டையும் டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்கிறேன். மறக்காம அந்த காணொளிகளையும் போய் பாருங்க. இந்த காணொளியில அடுத்த சில கவிதைகளை பத்தி நம்ம பேச போறோம். வாசிக்கிறேன், கேளுங்க. தினமும் ஒரு ஜோடியை பிரித்து விடுகிறேன். இந்த தலைப்பை படித்த உடனே ஒரு மனிதனாக இருக்கிறோம், அதுவும் ஒரு இளம் பருவத்தில் இருக்கிறோம், நாம் எப்படி ஒரு ஜோடியை பிரித்து விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். அதற்கப்புறம் அந்த கவிதையை முழுமையாக வாசித்த பிறகுதான், ஓ, நம்மில் பெரும்பாலும் இல்லை எல்லோரும் தினமும் ஒரு ஜோடியையாவது பிரித்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லி என்னால் உணர முடிந்தது. இந்த உலகத்துல பாதிக்கும் பாதி காதலுக்கு சரி என்று சம்மதம் போடக்கூடிய அவர்களும் கூட அந்த ஒரு ஜோடியை பிரித்து விடுகிறார்கள் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. கவிதையை வாசிக்கிறேன். தினமும் தூங்குவதற்குள் ஒரு ஜோடியையாவது பிரித்து விடுகிறேன். அப்ப டெய்லி நைட்டு அந்த ஒரு ஜோடிய பிரித்தால் மட்டும்தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு இந்த கவிதை இருக்கு இல்லையா? அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே தூங்குவதற்குள்ளாக ஒரு ஜோடியை பிரித்து விட்டுதான் உறங்குகிறார்கள் அப்படின்னு நினைக்கும் போது, அதை ஏற்றுக்கொள்ளும் போது மனம் சற்று தடுமாறத்தான் செய்கிறது. அது இப்படியும் பொருள்படும் இல்லையா? அந்த ஒரு ஜோடியை பிரித்தால்தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படியும் பொருள்படும் இல்லையா? இது வாதத்திற்கு நகைச்சுவையாக இருக்கலாம். ஆனா அடுத்து வரக்கூடிய வரிகளை பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் அவர்களை உயிரோடு எரித்து சாம்பலாக்கியும் விடுகிறேன். ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. முதல் ஸ்டேட்மெண்ட், தூங்குறதுக்குள்ள ஒரு ஜோடியையாவது பிரித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றது பெரும்பாலும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய எல்லோருக்கும் பொருந்தும் விதமானதாக இருக்கிறது. ஆனா ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லாம அவங்கள உயிரோடு எரித்து சாம்பலாக்கியும் விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது அந்த முழுமையில ஒரு பாதி இல்ல கால்வாசி மக்கள் செய்யக்கூடிய செயலாக இருக்கலாம். ஏன் நான் கூட அதை செஞ்சிருக்கேன். கடைசி இரண்டு வரியில தான் புரிந்தது நாம் எந்த இரு ஜோடிகளை தூங்குவதற்குள்ளாக பிரித்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உயிர் பிரிந்தது கொசுபத்தி.
டேய் மனுஷா, தூக்கம் வரல. தூக்கம் ஏன் வரல அப்படின்னு கேட்டா கொசு கடிக்குது. கொசு கடிச்சா கொசு பத்தியே பொருத்தி வைக்கிறேன், இல்ல குட் நைட் லிக்யூட போட்டு தூங்குறோம். அப்படி தூங்கும் போது அந்த கொசுபத்தியின் மூலமாக வரக்கூடிய அந்த புகையில் கொசு காதல் ஜோடி இருக்கு இல்லையா, அது பிரிஞ்சு போயிருது. அதற்கு காரணம் நானாக இருக்கிறேன். அதே போல குட் நைட் போடுறோம் இல்லையா, அதுல இருந்து வரக்கூடிய அந்த வாயு இருக்கு இல்லையா, அந்த நச்சுத்தன்மை மிகுந்த வாயு அந்த கொசுக்களை கொன்று விடுகிறது. அப்ப அந்த காதல் கொசுக்களை பிரித்து விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை பொருள்படுது. அதுவும் ரெண்டாவது ஸ்டெப்னு பாத்தீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் அவர்களை உயிரோடு எரித்து சாம்பலாக்கியும் விடுகிறேன். ரொம்ப கொசுவால் மனம் அவதிப்பட்ட ஒருத்தனால் மட்டும்தான் இப்படி எழுத முடியும், இப்படி அதை சாகடிக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். ரொம்ப கொசு கடிச்சிட்டே இருந்திருக்கு போல இருக்கு கவிஞருக்கு. அதனாலதான் அந்த செத்த கொசுவை எடுத்துட்டு வந்து அந்த உயிரோடு எரித்து சாம்பலாக்கியும் விடுகிறேன்னு சொல்லும்போது அந்த கொசு பத்தி சுத்தி இருக்கும் இல்லையா, அப்ப எந்த இடத்துல கங்கு இருக்கோ அதற்கு மேலாக அந்த இறந்த கொசுவை தூக்கி வச்சு அப்படி எரிச்சுறாரு அப்படின்னு சொல்றாரு. ஒரு காதல் வலியை இல்லைன்னா காதல் செய்யக்கூடிய அந்த இளைஞர்கள் அந்த காதலுக்கே துரோகம் செய்வது போல தினமும் தூங்குவதற்குள்ளாக ஒரு ஜோடியையாவது பிரித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றதும் காதல் கொசுக்களை, கொசுவுக்கும் காதல் வருந்தானையா, இதுதானே உலக வழக்கம். இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் அன்பு காதல் அப்படிங்கிறது பொதுவானது, ஏற்புடையது. அப்படி வரக்கூடிய அந்த காதல் கொசுக்களை நான் தினமும் பிரித்து விடுகிறேன், பிரித்து விட்டு தான் உறங்குகிறேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு கவிஞனுடைய மழலைத்தன்மையை இந்த இடத்துல காட்ட வருது. அடுத்த கவிதைய வாசிக்கிறேன், கேளுங்க. இருட்டியே கிடக்கிறது. இவன் இதயத்திலிருந்து அவள் இறங்கி சென்று போன பிறகு இவ்விடம் யாருமற்று இருட்டியே கிடக்கிறது. ஒரு அறை எப்படி பூட்டப்பட்டே இருந்தால், நன்றாக பயன்படுத்திய ஒரு அறை பல மாதமாக பல ஆண்டுகளாக பூட்டியே வைத்திருந்தால் அந்த அறையில் சூரிய வெளிச்சமோ அல்லது மின்சார வெளிச்சமோ படாமல் இருந்தால் அந்த அறை எவ்வளவு தூரம் தனிமையை சந்தித்திருக்கும், எவ்வளவு தூரம் அந்த அறை ஒரு ஒரு வெற்றிடத்தை தனக்குள் கொண்டிருக்கும், ஒரு தனிமையை தனக்குள் கொண்டிருக்கும், ஒரு ஏக்கத்தை தனக்குள் கொண்டிருக்கும். அந்த ஆள் சுவாசம் படாத, ஆள் காலடி தடம் படாத ஒரு அறை எப்படி இருக்குமோ அப்படித்தான் என்னை விட்டு அவள் சென்ற பிறகு என்னுடைய இதயம், என்னுடைய மனம் அப்படிங்கிறது யாருமே இல்லாத ஒரு வெற்று இடமாகத்தான் கிடக்கிறது. அவள் இருந்த வரைக்கும் அந்த மனம் எவ்வளவு பிரகாசமானதாக, எவ்வளவு வெளிச்சமானதாக ஒளி வீசிக்கொண்டு எத்தனை மகிழ்ச்சியோடும் அன்போடும் இருந்த மனம் இன்னைக்கு அவ என்னை விட்டு போயிட்டா. அப்படி போனதுனால அந்த மனம் எப்படி கிடக்கிறது அப்படிங்கிறத அந்த கவிதைகளை சொல்லி இருக்காரு. அந்த தலைவி போனதுனால என்னுடைய மனம் எப்படி இருக்கா, இருட்டியே கிடக்கிறதா. ஒரு காதலனுடைய வலிய இந்த கவிதையில சொன்னது சிறப்பாக இருக்கிறது. தொடர்ந்து இனி வரக்கூடிய காணொளிகளையும் இன்னும் இந்த புத்தகத்துல எத்தனை உயிர்ப்பான கவிதைகள் நம்ம கிட்ட பேச காத்திருக்கு அப்படின்றத தொடர்ந்து இனி வரக்கூடிய காணொளிகள்ல பேசுவோம். இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.